ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 11th standard physics புக்கில் இருக்கக்கூடிய வால்யூம் 2ல் இருக்கக்கூடிய லெசன் 9 தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து 11th lesson வரைக்கும் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் ரெண்டே ரெண்டு லெசன் தான். அதோட வந்து 11th physics first volume and second volume ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை, கைனடிக் தியரி ஆஃப் கேசஸ் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாயு மூலக்கூறுகள் ஒழுங்கற்ற இயக்கத்தில் உள்ளதால் அவை ஒன்றுடன் ஒன்று மோதுவது மட்டுமின்றி அடைத்து வைக்கப்பட்டுள்ள கொள்கலனின் சுவரோடும் மோதுகின்றன. இம்மோதல்கள் அனைத்துமே முழு மீட்சியுறும் மோதல்கள். அதாவது வாயு மூலக்கூறுகள் இருக்கு இல்லையா, அது வந்து எங்கிட்டும் அங்கிட்டும் இந்த மாதிரி ஒழுங்கற்ற இயக்கத்தில் இயங்குறதுனால ஒன்னோட ஒன்று மோதிக்கிறோம். அப்படி மோதுறது மட்டும் இல்லாமல் எந்த கொள்கலனில் நம்ம அடைச்சி வச்சிருக்கோமோ அதோட சுவரின் மீதும் மோதும். சுவரின் மீது மோதினாலுமே அது எல்லாமே மீட்சியுறும் மோதலாக இருக்கும். அதாவது எப்படி மோதுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ மோதினதுக்கு அப்புறமும் அப்படிதான் இருக்கும். அதுதான் வந்து முழு மீட்சியுறும் மோதல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எண்ணடர்த்தி அதிகரிக்கும் போது வாயுவின் அழுத்தமும் வந்து அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைக்கிள் அல்லது காரோட சக்கரத்திற்கு நம்ம காற்று நிரப்பும் போது நாம் எண்ணடர்த்தியை அதிகரிக்கிறோம். ஸோ காற்றை உள்ள நிரப்பும் போது அதுல உள்ள அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகளோட அடர்த்தி வந்து அதிகரிக்குது. அப்ப அதை தொடர்ந்து அங்க என்னவும் அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க, அதோட ப்ரெஷரும் அதிகரிக்குது. ஸோ அப்ப என்ன அடர்த்தி அதிகரிச்சிச்சுன்னா வாயுவோட அழுத்தமும் அதிகரிக்கும். வாயு மூலக்கூறுகள் சுவரின் மீது செலுத்தும் உந்தத்தின் விளைவாக அழுத்தம் ஏற்படுது. இப்ப இந்த அழுத்தம் வந்து எப்படி ஏற்படுதுன்னா, அந்த சுவரின் மீது போய் போய் மோதுறதுனால அங்க வந்து என்ன ஆகுது, உந்தத்தின் விளைவாக தான் அழுத்தம் அதிகரிக்கிறது. அப்போ ஒரு நிலையான வேகத்தில் அதிக நிறையுள்ள மூலக்கூறு வந்து அதிக உந்தத்தை கொடுக்கும். அப்ப வந்து அதிக மாஸ் வேல்யூ இருக்கும்போது அதிகமான உந்தமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வாயு மூலக்கூறோட நிறை அதிகரிக்கும் போது அதனால என்னவும் அதிகரிக்கும், அழுத்தமும் அதிகரிக்கும். அடுத்து நிறையை மாறிலியாக எடுத்துக்கொண்டு வாயு மூலக்கூறின் வேகத்தை அதிகரித்தால், ஸோ இப்போ நம்ம மாஸ் வேல்யூ வந்து ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூவா வச்சுக்கிட்டு மூலக்கூறோட வேகத்தை அதிகரிச்சோம்னா அதனால என்ன ஆகுதுன்னா சராசரி வேகமும் அதை அதிகரிச்சு அதன் பயனா அழுத்தமும் அதிகரிக்குது. நீ என்ன பண்ணாலும் கடைசியில என்ன அதிகரிக்குது, அதோட ப்ரெஷர் வந்து அதிகரிக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சராசரி இயக்க ஆற்றல்னா என்ன? வாயு மூலக்கூறு ஒன்றின் வெப்பநிலையை தீர்மானிப்பது அந்த வாயுவோட சராசரி இயக்க ஆற்றல். அது எவ்வளோ சராசரியா இயங்குதோ அந்த ஆற்றல் தான் அதோட வெப்பநிலையை தீர்மானிக்குது. அடுத்து வாயு மூலக்கூறு ஒன்றின் சராசரி இயக்க ஆற்றல் அவ்வாயுவின் கெல்வின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் இருக்கும். அப்ப இயக்க ஆற்றல் அதிகரிச்சிச்சுன்னா அதோட வெப்பநிலையும் அதிகரிக்கும். ஆனா அது எதை சார்ந்திருக்காதுன்னா நிறையை சார்ந்திருக்காது. சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலையை சார்ந்திருக்கும், நிறையை சார்ந்தது அல்ல.
ஒவ்வொரு மூலக்கூறின் சராசரி இயக்க ஆற்றலையும் வாயு மூலக்கூறுகளோட மொத்த எண்ணிக்கையால் பெருக்கும் போது வாயுவின் அக ஆற்றல் கிடைக்கும். ஓகேவா? சராசரி இயக்க ஆற்றலையும் வாயு மூலக்கூறோட எண்ணிக்கை எவ்வளோ டோட்டலாக இருக்கோ அதையும் நம்ம பெருக்கும்போது ஃபைனலாக கிடைக்கக்கூடியது வந்து அந்த வாயுவோட அக ஆற்றல். நல்லியல்பு வாயுவின் அக ஆற்றல் அதன் கெல்வின் வெப்பநிலை மட்டும் சார்ந்தது, அதன் அழுத்தம் மற்றும் பருமனை சார்ந்ததல்ல. இங்க பார்த்தோம் இல்லையா, வெப்பநிலைக்கு தான் நேர்த்தகவில் இருக்கும், நிறை சார்ந்ததுல நிறை மட்டும் கிடையாது, அழுத்தம் மற்றும் பருமனையும் சார்ந்திருக்காது. அழுத்தம் என்பது ஓரலகு பருமன் உள்ள வாயுவின் சராசரி இயக்க ஆற்றலில் 3ல் 2 பங்கிற்கு சமம். 3ல 2 பங்கு. ஓகேவா? ஸோ 3ல 2 பங்கிற்கு சமமாக இருக்கும். அதே இது மாறா வெப்பநிலையில் சராசரி இடப்பெயர்வு இயக்க ஆற்றல் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூவா இருக்கும். அதை எப்படி சொல்றாங்கன்னா PV is equal to மாறிலி. பினா ப்ரெஷர், வினா வால்யூம். இது ரெண்டையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து கான்ஸ்டன்ட் வேல்யூவா இருக்கும். அடுத்து ரெண்டு விதி சொல்லியிருக்கு, மூணு விதி. பாயில் விதி, சார்லஸ் விதி, அவகேட்ரோ விதி. பாயில் விதியை பொறுத்தளவுக்கு வந்து மாறா வெப்பநிலையில் கொடுக்கப்பட்ட வாயு ஒன்றோட அழுத்தம் அதன் பருமனுக்கு எதிர்த்தகவுல இருக்கும். அதாவது அழுத்தம் வந்து அதன் பருமனுக்கு எதிர்த்தகவுல இருக்கும். So P is directly proportional to 1/Vன்னு. அதே இது சார்லஸ் விதி, ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தில் வாயு ஒன்றின் பருமன் அதன் அக ஆற்றலுக்கு நேர்த்தகவில் இருக்கும் அல்லது வாயுவின் சராசரி இயக்க ஆற்றலுக்கு நேர்த்தகவில் இருக்கும். மேலும் வாயுவின் சராசரி இயக்க ஆற்றல் அதன் கெல்வின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு எப்படி வருதுன்னா V divided by T is equal to constant, மாறிலி அப்படின்னு வருது. விங்கிறது வால்யூம், டீங்கிறது டெம்பரேச்சர். இது ரெண்டுக்கும் உள்ள விகிதம் தான் வந்து என்னது, கான்ஸ்டன்ட் வேல்யூவா இருக்கும். அது சார்லஸ் விதி சொல்றது. அடுத்து அவகேட்ரோ விதி. அவகேட்ரோ விதி என்ன சொல்லுது? மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தின் சம பருமன் உள்ள அனைத்து வாயுக்களும் ஒரே எண்ணிக்கையில் வாயு மூலக்கூறுகளை பெற்றிருக்கும். அதுதான் வந்து அவகேட்ரோ விதியில சொல்லக்கூடியது. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வெப்பநிலையில் குறைந்த நிறை கொண்ட மூலக்கூறுகளின் சராசரி வேகம் அதிக நிறை கொண்ட மூலக்கூறுகளோட சராசரி வேகத்தை விட அதிகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே குறைந்த நிறை கொண்ட மூலக்கூறுகளோட சராசரி வேகம் தான் அதிகமா இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரே வெப்பநிலையில் லேசான மூலக்கூறுகளா இருக்க ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம், இதோட சராசரி இருமடி மூல திசை வேகம் வந்து கனமா இருக்கக்கூடிய மூலக்கூறுகளான ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் இதோட மதிப்பை விட அதிகம்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு தான் அதிகமா இருக்குது. ஏன்னா இதோட நிறை வந்து கம்மி, ஏன்னா லேசான மூலக்கூறுகளா இருக்குல்லையா, அப்ப நிறை வந்து கம்மியா இருக்கும். ஸோ அதனால இதுதான் இதோட மூல திசை வேகம் தான் அதிகம்.
வெப்பநிலை உயரும் போது வாயு மூலக்கூறுகளின் சராசரி இருமடி மூல வேகமும் அதிகரிக்கும். சராசரி வேகத்துக்கும் இந்த இருமடி மூல வேகத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சராசரி வேகமானது இருமடி மூல வேகத்தை போல 0.92 மடங்கு வந்து அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நிலவின் குறைந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக நிலவு பரப்பில் உள்ள வாயுக்களின் சராசரி இருமடி மூல வேகமானது அதன் விடுபடு வேகத்தை விட அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக தான் நிலவு பரப்பில் உள்ள அனைத்து வாயுக்களும் நிலவிலிருந்து வெளியேறி விடுகின்றன. ஸோ அதோட மூல வேகமானது அதன் விடுபடு வேகத்தை விட அதிகமாக இருக்கிறதுனால நிலவிலிருந்து அதில் உள்ள வாயுக்கள் எல்லாமே வெளியேறி போயிருது. ஹைட்ரஜன் வாயுவின் சராசரி இருமடி மூல வேகமானது நைட்ரஜனை விட மிகவும் அதிகமானது. எனவே ஹைட்ரஜன் புவியின் வளிமண்டலத்திலிருந்து எளிதாக தப்பிச் சென்றுவிடும். ஓகேவா? ஸோ இங்க என்ன சொல்றாங்க, ஹைட்ரஜனோட சராசரி இருமடி மூல வேகம்ங்கிறது வந்து நைட்ரஜனை விட அதிகம். அதனால தான் இது நம்ம வளிமண்டலத்துல இருந்து தப்பிச்சு ஓடிடுமா இந்த ஹைட்ரஜன் வாயுக்கள். மூலக்கூறு ஒரு முறை சமநிலையை அடைந்து விட்டால், அப்படி இது வந்து தப்பிச்சு போகலைன்னா புவியில இந்த ஹைட்ரஜன் வாயு அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படும்ங்கிறத சொல்லியிருப்பாங்க. மூலக்கூறு ஒரு முறை சமநிலையை அடைந்து விட்டால் கொடுக்கப்பட்ட வேக எல்லைக்குள் உள்ள மொத்த மூலக்கூறுகளும் எண்ணிக்கையும் மாறாது. ஸோ இது ரொம்ப முக்கியம். அடுத்து எக்ஸ் அச்சு திசையில் இயங்கும் துகளின் சுதந்திர இயக்க கூறுகளோட எண்ணிக்கை. இதுல ஒரே ஒரு அச்சு தான் இருக்கு, எக்ஸ் அச்சு மட்டும்தான் இருக்கு. அப்ப அதுக்கு எண்ணிக்கை வந்து 1. இதே இது தளம்னு எடுத்துக்கிட்டோம். தளம்னா என்ன, எக்ஸ் அச்சும் இருக்கு ஒய் அச்சும் இருக்கு. அப்ப இரண்டு அச்சுக்கள் இருக்கிறதுனால அதோட சுதந்திர இயக்க மூலக்கூறுகளோட எண்ணிக்கை 2. இதே இது ஸ்பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். ஸ்பேஸ்னா என்ன, வெளி, விண்வெளி அந்த மாதிரி சொல்றோம்ல ஸ்பேஸ். ஸ்பேஸுங்கிறப்போ அதுல 3 அச்சுக்களுமே இருக்கும். ஓகேவா? அப்ப அதோட சுதந்திர இயக்க கூறுகளோட எண்ணிக்கை வந்து 3. ஸோ அப்போ அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இப்போ என் வாயு மூலக்கூறுகள் உள்ளன அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மொத்த சுதந்திர இயக்க கூறுகளோட எண்ணிக்கை வந்து F is equal to 3 into N. இந்த என்னங்கிறது அந்த வாயு மூலக்கூறுகளோட எண்ணிக்கை. அதை இதில் போட்டோம்னா எஃபோட வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஓரணு மூலக்கூறு ஒன்றோட அது இயல்பின் காரணமாக ஓரணு மூலக்கூறு தான் இருக்கு. அப்போ 3 எண்ணுக்கு 3 இன்ட்டு 1ன்னு போடலாமா? அப்போ ஆன்சர் என்ன வரும், 3 வரும். எஃபோட வேல்யூ வந்து 3 வரும். அப்போ அந்த 3 இடம்பெயர்வு சுதந்திர இயக்க கூறுகளை பெற்றிருக்கும். அப்படி F is equal to 3 இருக்கக்கூடிய வாயுக்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீலியம், நியான், ஆர்கான் இதெல்லாமே.
அதே இது வந்து சாதாரண வெப்பநிலையில ஈரணு மூலக்கூறுகள். ஸோ ஈரணு மூலக்கூறு அமைப்பானது மொத்தம் 5 சுதந்திர இயக்க ஆற்றல்களை பெற்றுள்ளது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈரணு மூலக்கூறா இருந்தாலும் அது சாதாரண வெப்பநிலையில F is equal to 5 தான். அதே இது ஹை டெம்பரேச்சரா இருந்தா F is equal to 7. இது வந்து ஈரணு மூலக்கூறுக்கு, இது வந்து சாதாரண வெப்பநிலையில, இது ஹை டெம்பரேச்சர்ல. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன். அதே இது மூவணு மூலக்கூறுலையும் 2 இருக்கு. அதாவது நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கணும். அதே மாதிரி சாதாரண வெப்பநிலையா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மொத்தம் 7 சுதந்திர இயக்க கூறுகள் மூலக்கூறுகள் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து கார்பன் டை ஆக்சைடு. அதே இது நேர்கோட்டில் அமையாத முழுவதும் மூலக்கூறுகள் மொத்தம் 6 சுதந்திர இயக்க கூறுகள் எண்ணிக்கை பெற்றுள்ளது. ஸோ இதே இது நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா அது 7, நேர்கோட்டில் இல்லாத மூவணு மூலக்கூறுகளோட சுதந்திர இயக்க கூறுகள் வந்து 6. ஓகேவா? அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து H2O, carbon dioxide இதெல்லாமே. அடுத்து இரண்டு அடுத்தடுத்த மோதல்களுக்கு இடையே மூலக்கூறு தொடக்கம் சராசரி தொலைவு சராசரி மோதலிடை தூரம் என அழைக்கப்படுகிறது. ஸோ சராசரி மோதலிடை தூரம் மீன் ஃப்ரீ பாத்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வெப்பநிலை உயரும் போது சராசரி மோதலிடை தூரமும் உயரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெப்பநிலை உயர்ந்துச்சுன்னா சராசரி மோதலிடை தூரமும் உயரும். இதன் காரணமாக தான் குளிர்ந்த நிலையில் உள்ள உணவுப் பொருளின் வாசனையை விட நல்ல சூடாக இருக்கக்கூடிய சாப்பாட்டோட வாசனை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அதோட சராசரி மோதலிடை தூரம் அதிகம்ங்கிறதுனால தான் ஹீட் பண்ணதுக்கப்புறம் இல்லை சூடாக இருக்க பொருளோட சாப்பாட்டு வாசனை அதிகமாக இருக்குது. சராசரி மோதலிடை தூரம் வாயுவின் அழுத்தம் குறையும் போது மற்றும் வாயு மூலக்கூறின் விட்டம் குறையும் போதும் அதிகரிக்கும். ஓகேவா? அடுத்து 1827 ராபர்ட் பிரவுன்கிற தாவரவியல் அறிஞர் திரவ பரப்பில் உள்ள மகரந்த துகள் வந்து ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு ஒழுங்கற்று இயங்குகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. இந்த துகள்களோட இயக்கம் தான் பிரவுனியன் இயக்கம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாரு. ஓகேவா? ஸோ இதுல பிரவுனியன் இயக்கம் வந்து இதுல என்ன சொல்றாங்கன்னா வெப்பநிலை உயரும் போது பிரவுனியன் இயக்கமும் அதிகரிக்கும், அந்த துகள்கள் வேகமா இயங்கும் அப்படின்னு சொல்றாங்க. திரவம் அல்லது வாயு துகள்களின் பருமன் அதிகரிக்கும் போதும் உயர் பாகியல் தன்மை மற்றும் அடர்த்தி காரணமாகவும் பிரவுனியன் இயக்கம் குறையும். வெப்பநிலை உயரும் போது மட்டும்தான் பிரவுனியன் இயக்கம் அதிகரிக்குது. பருமன் அதிகரிக்கும் போதோ இல்லை உயர் பாகியல் தன்மை கொண்ட போதோ இல்லை அடர்த்தி காரணமாகவோ அது குறையத்தான் செய்யும். ஸோ இதுக்கப்புறமா புக் பேக்கில் கொடுத்த கொஷின்ஸ் பார்க்கலாம். நல்லியல்பு வாயு ஒன்று சமநிலையில் உள்ள போது சராசரி திசை வேகத்தின் மதிப்பு சுழி. அடுத்து ஒரு திறந்த கதவின் மூலம் இணைக்கப்பட்ட முழுவதும் மொத்த அளவுல ஏ மற்றும் பி என்ற இரண்டு அறைகள் இருக்கு. குளிர்சாதன வசதி உள்ள ஏ அறையின் வெப்பநிலை பி அறையை விட 4 டிகிரி செல்சியஸ் குறைவாக உள்ளதா.
இங்கே குளிர்சாதன வசதி இருக்குது, ஆனாலுமே பியை விட ஏ வந்து டெம்பரேச்சர் 4 டிகிரி கம்மியாக இருக்குது. ஏன்னா இங்கே ஏசி போட்டிருக்காங்கங்கிறதுனால. அப்போ எந்த அறையில் உள்ள காற்றின் அளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னா இந்த ஏ அறையில் தான். ஏன்னா அங்கே தான் வந்து என்ன ஆயிருக்கு, வெப்பநிலை வந்து கம்மியாக இருக்குது. ஸோ கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏசி வசதி இருக்கிறதுனால அங்கே தான் காற்றின் அளவு அதிகமாக இருக்கும். வாயு மூலக்கூறுகளின் சராசரி இடப்பெயர்வு இயக்க ஆற்றல் வந்து மோல்களோட எண்ணிக்கையும் வெப்பநிலையை சார்ந்திருக்கும். நல்லியல்பு வாயு ஒன்றின் அக ஆற்றல் மற்றும் பருமன் ஆகியவை இரு மடங்காக்கப்பட்டால் வாயுவின் அழுத்தம் மாறாது. அடுத்து வாயு ஒன்றின் வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தை இரு மடங்காக்கும் போது அவ்வாயுவின் மூலக்கூறோட சராசரி மோதலிடை தூரமும் மாறாது. கார்பன் டை ஆக்சைடு வாயு கொடுக்கப்பட்ட வெப்பநிலையில் குறைந்த சராசரி இருமடி மூல வேகத்தை பெற்றுள்ளன. ஓகேவா? ஸோ இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து 10th லெசனும் 11th lesson மட்டும் இருக்குது, அதை நம்ம தொடர்ந்து பார்த்தலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.